இனிமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நடைபெறுகின்ற சில கிரகங்களினுடைய பெயர்வுகளும் சரி, குறிப்பாக நடைபெறப்போகின்ற சனியினுடைய பெயர்வும் சரி, இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான ஒரு அமைப்புகளுக்குள்ள வருதுங்க. உடல் நல ரீதியாக, பொருளாதார ரீதியாக, உத்தியோகத்திலிருந்து அந்த அழுத்தங்கள்னு எல்லா விதத்திலும் ஏழரை சனி முடிந்தாலும் கிடைத்த நன்மையை பெரிய அளவு அனுபவிக்க முடியாமல் மீண்டும் அர்த்தாஷ்டம சனியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் அர்த்தாஷ்டம சனியானது விலகுகின்றது. யாருக்குங்க இந்த மாதிரியான அமைப்புகள்ல குறைய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பார்ந்த சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது உங்க அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்றுதான், சரிங்களா? தெரிஞ்ச ஒரு அமைப்பு தான். எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து நகர்வு பெற்று அப்படியே மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற்று நகருகிறார். இந்த அமைப்புகளில் ஒரு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி முடிகின்றது. ஏன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சரியான ஏற்றமான அமைப்பு கடந்த ஒரு 10 வருடங்களாகவே இல்லை. வெளிப்படையாக சொல்லணும்னா ஏழரை சனியில ஒரு பக்கம் அடி வாங்கி அப்படி இப்படின்னு ஒரு 2012-13 இருந்தே ஒரு சிரமத்திற்குள்ளான அமைப்புகளில் தான் இருந்தாங்க. 2020 உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சது, இனிமேல் நல்லா இருப்பீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 2-3 வருடம் அப்படி பரவாயில்லன்னு மூச்சு விடும்போதே திரும்ப அர்த்தாஷ்டம சனி அமைப்புகளில் வந்து சிக்கினாங்க. 2023 24 அப்படி சிக்கி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக 3 விஷயங்கள்ல ரொம்ப சிரமங்களை அனுபவிச்சிருப்பாங்க. கொஞ்சம் மன நிறைவு இல்லாதது மாதிரியே எதுலேயும் நகர்ற மாதிரி இருந்திருக்கும். உத்தியோகங்கள்லாம் வேலை இருந்திருக்கும், ஆனால் கடுமையான மன அழுத்தத்தோடு பயணப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில அவங்க இருந்திருப்பாங்க. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில் பொருளாதார ரீதியாக பெருசாக வளர்ச்சி அடைய முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோட நகர்ந்திருப்பாங்க. இதில் பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் படிப்புகள்லாம் கொஞ்சம் ஆசிலேஷன் இருந்திருக்கும். பெரிய அளவில் படிக்க முடியல, மந்தத்தன்மை, டீவியேஷன்ஸ் அதிகமாக ஏற்படுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருந்திருப்பாங்க. இப்போ இனிமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நடைபெறுகின்ற சில கிரகங்களினுடைய பெயர்வுகளும் சரி, குறிப்பாக நடைபெறப்போகின்ற சனியினுடைய பெயர்வும் சரி, இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான ஒரு அமைப்புகளுக்குள்ள வருதுங்க. சாதகமான அமைப்புகளுக்குள்ள வருது, சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இனிமேல் உடல் நல ரீதியாக, பொருளாதார ரீதியாக, உத்தியோகத்திலிருந்து அந்த அழுத்தங்கள்னு எல்லா விதத்திலும் ஏழரை சனி முடிந்தாலும் கிடைத்த நன்மையை பெரிய அளவு அனுபவிக்க முடியாமல் மீண்டும் அர்த்தாஷ்டம சனியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் அர்த்தாஷ்டம சனியானது விலகுகின்றது. 5ஆம் இடத்துக்கு போறார். அது ஒன்றும் சூப்பரான இடம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பெரிய யோகத்தை தருகின்ற இடம். அப்படி ஆயிருவீங்க, விருச்சிக ராசிக்காரங்க ஓஹோன்னு வந்துருவீங்க, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிரும், பணக்காரன் ஆயிருவீங்க, கடன் தொந்தரவு அடைஞ்சிரும், ஆரோக்கியம் அதெல்லாம் நான் சொல்ல வரல.
அப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய வீடியோ பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, நீங்கள் வளருகின்றதும் வளராததும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறப் போகின்ற தசாபுக்தியை பொறுத்தது. ஆனால் இதுவரைக்கும் ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பிள்ளைகளோட படிப்பில் இருந்த அந்த பிரச்சனைகள், மன நெருடலாக மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், இது எல்லாம் இந்த அர்த்தாசிரம சனியினால் ஏற்பட்டது. இந்த அர்த்தாசிரம சனி விலகிறதுனால இந்த விஷயங்கள் இருந்தெல்லாம் உங்களுக்கு தாக்கம் குறையும். ஒன்னொன்னா ஒன்னொன்னா விடுபட்டு வெளியே வர ஆரம்பிப்பீங்க. வளர்ச்சி என்பது இல்லை என்றாலும் கூட கோச்சார ரீதியாக பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுகின்றதே வளர்ச்சிக்கு சமம். அப்போ இனிமேல் நீங்கள் இருக்க போகின்றது நன்மையா தீமையா உங்க சுய ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் இதுவரை இருந்த அழுத்தம் குறையும் அல்லது தீரும் அப்படிங்கிறது தான் இப்போ பாயிண்ட். அப்போ யாருக்குங்க இந்த மாதிரியான அமைப்புகள்ல குறைய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பார்ந்த viruchagam rasi நேயர்கள். viruchagam rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் அர்த்தாஷ்டம சனி அமைப்புகள் தீர்ந்து பஞ்சம ஸ்தானத்துக்குள்ளாக சனி பகவான் பயணிக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய யோக ஸ்தானம் இல்லை, ஆனால் பிரச்சனைகளை குறைச்சி விட்டு போயிடும். இனிமே அந்த நிம்மதி நிம்மதின்னு தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, இல்லாம அந்த நிம்மதி கிடைக்கிறதுக்கான தடை விலகியாச்சு. உழைங்க, நல்லா உழைங்க. உழைத்து களைத்து மருத்துவ தொந்தரவுகளால் ஆரோக்கியத்தில் அவதிப்பட்டவங்க இனிமேல் ஓய்வெடுங்க, நல்லா ஓய்வெடுங்க, சரிங்களா? அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளில் இப்போ viruchagam rasi நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நடைபெறுகின்றது. இதில் நீங்கள் நிச்சயமாக முன்னேற்றத்தையும் வாழ்வியல் மாற்றங்களையும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக தொழிலில் முதலீடுகள் போடுற விஷயங்கள்ல இருந்து தொழில் அமைப்புகளில் பெருசாக நிலை பெற முடியாமல் தத்தளித்து கொண்டிருந்த அமைப்புகள் வரை எல்லாவற்றிலும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருந்த நீங்கள் கவலையே படாதீங்க. எல்லா விதத்திலும் முன்னேறுவதற்கான தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் நடந்தால் சட்டுன்னு பறந்துருவீங்க. ஏன்னா இனிமேல் கோச்சார் ரீதியாக பெரிய அளவுகளில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இங்கே எதுவும் கிடையாது, சரிங்களா? ஒரு ஆவரேஜான ஒரு கோச்சார நிலைமை தான் உங்களுக்கு நீடிக்கிறது, சூப்பர்னு சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனை இல்லை, வளர்றதுக்கான தடை இல்லை அப்படிங்கிற போது தசாபுக்தி நன்றாக நடக்கின்ற viruchagam rasi நேயர்கள் தப்பிச்சுக்கிடுவீங்க. மீண்டும் தசாபுக்தி நல்லா நடக்கலைன்னா அது பிரச்சனை இருக்காது, வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது உங்கள் சுயஜாதத்தை பார்த்து பேச வேண்டியது. ஆனால் இனிமேல் அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படுகின்ற பிரச்சனை உங்களுக்கு இல்லை, நன்றாகவே இருப்பீர்கள், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சுகப்பட போகின்றீர்கள், சரிங்களா? ஆக அனைத்து viruchagam rasi நேயர்களும் உங்களுடைய சுயஜாதக தசாபகுதிகள் நன்முறையில் அமைந்து நல்ல முன்னேற்றத்தை பெற எல்லாம் வல்ல இறைவன் பிறை சூடனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.